ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன லஞ்ச் பார்த்தீங்கன்னா சவுச்சவ் வச்சு பாசிப்பருப்பு வச்சு கூட்டு செய்ய போகிறோம். ஸோ லக்ஷனா ஸ்கூல் போயாச்சு. அவளுக்கு காலையில் லஞ்ச் தேங்காய் சாதம், வாழைக்காய் ஃப்ரை. அப்புறம் இப்போ எங்களுக்கு லஞ்ச் வந்து ரசம், சவுச்சவ் கூட்டு, கொஞ்சமாக தயிர், வாழைக்காய் ஃப்ரை. ஸோ தக்ஷிக்கு இன்னும் உடம்பு சரியாகலை. டூ டைம்ஸ் டாக்டர்கிட்ட போயிட்டு வந்தாச்சு. ஈவினிங் ஈவினிங் ஃபீவர் அடிக்குது. ஸோ இன்னைக்கு ஈவினிங் போயிட்டு ஒரு பிளட் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு இருக்கோம். ஸோ ஈவினிங் டாக்டர்கிட்ட போய் காமிக்கணும். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. குளிச்சுட்டு இன்னைக்கு தான் குளிச்சா சுடு தண்ணியில். ஸோ குளிச்சுட்டு உட்காந்துருக்கா. ஸோ சவு சவு செய்யலாம், கூட்டு செய்யலாம். இது வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றி செய்யலாம், அப்படியும் செய்யலாம். சவு சவு ஒரு சவு சவு தான் எடுத்திருக்கேன். பச்சை மிளகா, தக்காளி மூணு தக்காளி, வெங்காயம் ரெண்டு வெங்காயம், பாசிப்பருப்பு ஆல்ரெடி வந்து ஊற வச்சாச்சு. கடுகு உளுந்தம் பருப்பு தாளிக்கிறதுக்கு, அப்புறம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாமே வந்து குக்கரில் போட்டு ஒன்றா ஒட்டுக்கா வச்சுட்டு விசில் விட்டு எடுத்துட்டா கூட்டு ரெடி ஆகிடும். இதுக்கு வந்து நீங்கள் தேங்காய் கொஞ்சம் சீரகமாக சீரகம் அரைச்சி ஊற்றலாம். பட் நான் அரைச்சி ஊற்றலை இன்னைக்கு. ஸோ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. எண்ணெய் காஞ்சோடனே கடுகு உளுந்தம் பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, அதிலே பச்சை மிளகாய், அப்புறம் ஆனியன் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ வந்து வாழைக்காய் ஃப்ரைக்கு வந்து வாழைக்காய் இதுல ஒரு பீஸ் பூண்டு தட்டி போட்டுட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டு ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடியே பிசைஞ்சு வச்சுட்டு தோசைக்கல்ல வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். லக்ஷனா மட்டும் இன்னைக்கு ஸ்கூலுக்கு போயிருக்கா. ஆக்சுவலி ஸ்கூல்ல இன்னைக்கு ஐடி கார்டுக்கு போட்டோ எடுக்கிறாங்க. ஸோ அதனால லீவ் போடக்கூடாதுன்னு மிஸ் சொல்லியிருந்தாங்க. பட் தக்ஷிக்கு முடியல, அதனால நாங்கள் அனுப்பல. மிஸ்ஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணியாச்சு. ரெண்டு மூணு நாளா நல்லா அவளுக்கு ரசம், பருப்பு துவையல், ரசம் தான் மூணு நாளா அவளுக்கு சாப்பாடு. நல்லா ஃபர்ஸ்ட் அந்த தேங்காய் பால் ரசம் வச்சு சாப்பிட்டதுல அவளுக்கு அந்த சளியெல்லாம் நல்லா வெளியில வந்துச்சு, மூக்கு வழியாவே நல்லா சிந்துனா. அடுத்த நாள் ரசம், பருப்பு துவையல், வாய் கசக்குது கசக்குது நல்லா அதான் ரசம், பருப்பு துவையல்.
அப்புறம் நேற்றும் ரசம் தான், ரசம் வச்சு வத்தல் அப்பளம்லாம் பொரிச்சு கொடுத்தோம். இன்னைக்கும் ரசம் தான் வைக்கணும். காய் வச்சுட்டு ரசம் வைக்கணும். தக்காளி தக்காளி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். தக்காளி கொஞ்சம் நிறையா தான் போடணும், அப்பதான் அந்த கூட்டு வந்து நல்லா டேஸ்டா இருக்கும். வெங்காயம் ரெண்டு போட்டோம்னா தக்காளி மூணு போடலாம். இது நல்லா வதங்கட்டும் தக்காளி. தக்காளி வதங்கினோடனே சௌ சௌ கட் பண்ணி வச்சிருக்கிறதையும் போட்டுட்டு, பாசிப்பருப்பு ஊற வச்சிருக்கோம்ல அதையும் போட்டுட்டு ஒரு மூணு விசில் உப்பு போட்டு அதுலேயே மிளகாத்தூள் மஞ்சத்தூள் எல்லாமே போட்டு ஒரு மூணு விசில் விட்டா கூட்டு ரெடி ஆகிடும். சாதத்துல இது பிசைஞ்சு சாப்பிடலாம், தொட்டுட்டு சாப்பிடலாம். இப்போ அந்த சௌ சௌ போட்டுடலாம். மூணு நாளா வீடு வந்து அமைதியா இருக்கு. ஏன்னா ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா சண்டை நடக்கும், சண்டை போட்டுட்டே கிடப்பாங்க. ஸோ அதே மாதிரி நம்மளுக்கு வீட்டுல ஒருத்தர் படுத்துட்டாலும் நம்மளுக்கு வீட்டுல வேலையே ஓடாது. இன்னைக்குதான் ஏஞ்சி உட்காந்துருக்கா. எங்க அம்மா ஃபோன் பண்ணி எந்திரிச்சு குளின்னு சொன்னாங்க. நேற்றே உங்க அப்பா சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க அம்மா சொல்ல சொல்லு, அவங்க மாமா என் தம்பி சொன்னா கேட்பா, அவங்க அம் அவங்க ஆச்சி சொன்னா கேட்பா. இன்னைக்கு காலையில எங்க அம்மா ஃபோன் பண்ணாங்க. டெய்லியும் காலையில எங்க அம்மா ஃபோன் பண்ணிடுவாங்க, என்ன பண்ற ஏது பண்ற அப்படின்னு. நேற்றே சொல்லி இந்த உடம்பு சரியில்லை நான் சொல்லவே இல்லை அம்மா கிட்டலாம். அப்புறம் வீடியோல சொல்லி அதை பார்த்துட்டு கேட்டாங்க நேத்தே. அப்புறம் என் தம்பி அன்னைக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டு இருந்தான். அவன் ஃபோன் பண்ணல, நான் கடலை சாப்பிட்டுட்டு இருந்தேன். புள்ள இப்படி உட்காந்துருக்கு, நீ என்னடி கடலை தின்னுட்டு இருக்கேன்னா. பட்டுன்னு தான் கூப்பிடுவாங்க. பட்டு இப்படி உட்காந்துருக்கு, நீ கடலை திங்கிற அப்படின்னா. பட்டுவை நான் என்னடா பண்றது, எல்லாம் செஞ்சுதான் கொடுக்குறேன், பட்டு ஏஞ்சே வரமாட்டேங்குது அப்படின்னு. நேற்று அவங்க அப்பா சொன்னாங்க, தம்பியை ஃபோன் பண்ணி பேச சொல்லு, அவங்க மாமாவும் அவங்க ஆச்சியும் பேச சொல்லு, பேச சொன்னாதான் அவ கேட்பா, ஏஞ்சி உட்காருவா அப்படின்னு. அப்புறம் அன்னைக்கு காலையில எங்க அம்மா ஃபோன் அடிச்சாங்க இன்னைக்கு. அப்புறம் சொன்னேன். அப்புறம் எங்க அம்மா சொன்னாங்க, போய் குளி, சுடு தண்ணி போட்டு குளிச்சின்னா ஃப்ரெஷ் ஆயிடுவான்னு. நல்லா ஹீட்ரு போட்டு குளிச்சுட்டா. குளிச்சுட்டு உட்காந்துருக்கா. வீடியோ வாடி வந்து பேசுடின்னா வரமாட்டேங்கிறா. சரி ரெஸ்ட் எடுக்கட்டும். இந்த பாசிப்பருப்பு ஊற வச்சிருக்கோம்ல, ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கணும். அதையும் இதுலயே போட்டுடலாம்.
போட்டு கொஞ்சமா தண்ணி ஊற்றலாம். கொஞ்சமா தண்ணி ஊற்றியாச்சு. இல்லை வேணும்னா நீங்க சாம்பார் தூள் போட்டுக்கலாம். இல்லாட்டி இது விசில் வந்தோடனே இதை நல்லா கடைஞ்சு விட்டீங்கன்னாவே அந்த பச்சை மிளகாய் காரமே போதும். ஒரு டேஸ்ட் வேணும்னா கொஞ்சமா வந்து சாம்பார் தூள் போட்டுக்கலாம். நான் கொஞ்சமா போடுவேன், கொஞ்சம் டேஸ்டா இருக்கும். தக்ஷி என்ன பண்ற? இங்க வா, வந்து பேசுறியா? வா, சும்மா பேசுவா வா, அப்பதான் உனக்கு ஒரு சேஞ்சா இருக்கும். வா. சாம்பார் தூளும் போட்டாச்சு, உப்பு போட்டாச்சு. அதுலயே கொஞ்சம் கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டு குக்கர் வந்து மூணு விசில் விடணும். மூணு விசில் விட்டுட்டா கூட்டு ரெடி. ஸோ இப்போ வாழைக்காய் வந்து ஃப்ரை பண்ணிடலாம். ஓ வாழைக்காய் ஃப்ரைக்கு வந்து தோசைக்கல்ல தான் நான் எப்போதுமே ஃப்ரை பண்ணுவேன். ஸோ தோசைக்கல் வச்சுட்டு நல்லா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா எண்ணெய் காயிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ணோடனே வாழைக்காயை ஃப்ரை பண்ணிடலாம். ரசம் வைக்கல, இன்னும் ரசம் வைக்கணும், சூடாக வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அவளுக்கு சூடாக குடிக்க கொடுக்கலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இங்க கோயம்புத்தூர்ல வேற கிளைமேட் சரியில்லை. நல்லா வெயில் அடிச்சா உடம்பு சரியா போயிடும். ஈவினிங் ஆனாவே மழை வந்துருது, சாரல் அடிக்குது, குளிர ஆரம்பிச்சிடுது, நல்லா குளிருது. காலையில சிக்ஸ் ஓ கிளாக் செவன் ஓ கிளாக்லாம் அந்த விடியலே இருக்க மாட்டேங்குது, அந்த மோடம் போட்டே இருக்கும். ஒரு டென் லெவனுக்கு தான் வெயில் வருது. அதுக்கப்புறம் திருப்பி ஈவினிங் ஒரு ஃபோர் ஃபைவ்க்கெலாம் மோடம் போட்டுருது. ஸோ அந்த கிளைமேட் வெளியே போறதில்ல, சொட்டர் போட்டு தான் இருக்கா. கிளைமேட் சேஞ்ச் ஆகிறதுனால அவளுக்கு சீக்கிரமா ரெக்கவர் ஆக மாட்டேங்குது. எப்பவுமே எங்க வீட்டுல அவ்வளோ சீக்கிரமா ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு போகவே மாட்டோம். சளி பிடிச்சா துளசி, வெத்தலை, இஞ்சி அது சாறு எடுத்து கொஞ்சமா தேன் கலந்து, பின்னாடி துளசி செடி இருக்கு வீட்டுல, அதுதான் போன வாரம் கூட லட்சணாக்கு சளி பிடிச்சது. சளி பிடிச்சா இதுதான் ட்ரீட்மெண்ட் எங்க வீட்டுல.
நல்லா ஒரு கொஞ்சம் வெத்தலை, ஒரு நாலஞ்சு துளசி, சின்ன பிஞ்ச் இஞ்சி நல்லா இடிச்சிட்டு சுட்ட நீர்ல லைட்டா கலந்து கொஞ்சமா ரெண்டு சொட்டு தேன் விட்டு அதுதான் ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ்க்கு கொடுத்துட்டு கொழு ரசம், சளி சரியாகிற வரைக்கும் கொழு ரசம். அதுல மோஸ்ட் ப்ராபப்ளி கியூர் ஆயிடும். ரொம்ப முடியலதான் ஹாஸ்பிட்டல். ஒரு மூணு நாலு விசில் வந்துருச்சு, ஆஃப் பண்ணிடலாம் கூட்டு. உங்க அப்பா தான் ரொம்ப பயப்படுவாங்க. தக்ஷி அப்பா ரொம்ப பேம்பரிங் இல்ல, படுத்துருக்கா பாருங்க. உடம்பு சரியில்லைன்னா அவங்க அப்பா ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிடணும், அந்த மாதிரி ஆயிடுவாரு அவங்க அப்பா. இப்பெல்லாம் கம்மி ஆயிடுச்சு இல்ல தக்ஷி? சென்னையில இருக்கும் போதெல்லாம் லக்ஷனாக்கு சின்ன பிள்ளைல அடிக்கடி சளி பிடிக்கும். நாங்க எங்க இருப்போம் ஆக்சுவலா ரெட்ஹில்ஸ்ல இருப்போம். சி ரெட்ஹில்ஸ்ல மாங்காடு, மாங்காட்டுல இருந்து ரெட்ஹில்ஸ்க்கு ஓலா புக் பண்ணிட்டு கூட்டிட்டு போவாரு. வண்டியில போனா அந்த அம்மாக்கு வந்து சளி இன்னும் அதிகமாயிடும் இல்ல தக்ஷி? எல்லாரும் போவோம். போயிட்டு ஃபீஸ் இரநூறு ரூபா, ஓலாக்கு ஐநூறு ரூபா, பாட்டில் பாட்டிலா மருந்து. அந்த அந்த மாதிரி ஆன்டிபயோட்டிக்ஸ் வந்து பசங்களுக்கு கொடுக்கவே கூடாது. நான் திட்டி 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 தான் இப்போ இந்த நேச்சுரல் மெடிசனுக்கு மாறியாச்சு. அப்பயுமே இதுதான் நான் கொடுப்பேன். ஆனா கொஞ்சம் லேட்டா ரெக்கவர் ஆகும். இது கொஞ்சம் உடனே இங்கிலீஷ் மெடிசன்ஸ் உடனே ரெக்கவர் ஆகும். ஒருத்தர் பாடிக்கு ஆனா ஒத்துக்காது இங்கிலீஷ் மெடிசன்ஸ், ஒவ்வொருத்தருக்கு இந்த நேச்சுரல் மெடிசன்ஸ் ஒத்துக்காது. ஆனா இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே ஒத்துக்கும். சின்ன வயசுல இருந்தே பழக்கிட்டேன். அந்த சின்ன வயசுல இருந்தே நாட்டு மருந்து கொடுத்து கொடுத்து. ஸோ ரொம்ப முடியலன்னா கண்டிப்பா ஹாஸ்பிட்டல் போயிடுவோம். லக்ஷனாதான் ரெண்டு தடவை அட்மிட் ஆயிருக்கால, ரெண்டு தடவை அவளுக்கு அந்த சின்ன வயசுல வீசிங் ப்ராப்ளம் மாதிரி வந்துருச்சு. அதனால ரெண்டு தடவை அட்மிட் ஆயிருக்கா அவன். இன்னைக்கும் அப்படிதான் அவங்க அப்பா சாப்பிட்டாலா இருக்கிற வரைக்கும் டூ டேஸ் சாட்டர்டே சண்டே வேற லீவ் இந்த வாரம். அவங்க அப்பா தான் எல்லாம் பாத்துக்கிட்டாங்க. நான் சமையல் நல்லா செஞ்சு கொடுத்துருவேன், ரசம் வைக்கிறது, இந்த நாட்டு மருந்து செய்யறதெல்லாம். மகளை பாத்துக்கிறது ஃபுல்லா அவங்க அப்பா தான். மருந்து எடுத்து கொடுக்கறது, சாப்பிட்டியா சாப்பிட்டியான்னு பாக்குறது, தூங்குறியான்னு பாக்குறது. அவ தூங்கிட்டு இருக்கையில சும்மா சும்மா போய் தொட்டு தொட்டு பார்ப்பாங்க, காய்ச்சல் அடிக்குதா இல்லையா, காய்ச்சல் அடிக்குதா இல்லையான்னு சொல்லி. ஒரு காய்ச்சல் தான் வீட்டுல மூணு நாள் போர்க்காலம் மாதிரி கிடக்கு வீடு. இன்னைக்கு ஆபீஸ் போயாச்சு. இல்ல லக்ஷனா மேடம்க்கு வேற ஒரு கோவம், சின்ன பொண்ணை மட்டும் கவனிக்கிற, சின்ன சி பெரிய பொண்ணை கவனிக்கிற, பெரிய பொண்ணை கவனிக்கிறீங்களா?
வாழைக்காய் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஜஸ்ட் ரொம்ப ஃப்ரை பண்ண வேண்டாம், இப்படியே ஃப்ரை பண்ணால் அது வெந்திருக்கும். வாழைக்காய் சீக்கிரமா வெந்துடும். லக்ஷணாக்கா தான் இன்னைக்கு தேங்காய் சாதம். தேங்காய் சாதமும் அவளுக்கு என்ன செஞ்சு கொடுத்தோம், அதே வாழைக்காய் தான். தேங்காய் சாதம் காலையில லஞ்ச் அவளுக்கு.
Hi friends.
Hi hi. Dakshi அங்க படுத்துட்டே பேசிட்டு இருக்கா.
சளி தான் பிடிச்சிருந்துச்சு, ஃபீவர் இருந்துச்சு எனக்கு. வாய் தான் இப்போ கசக்குது, ஃபீவர் கூட விட்டுருச்சு. முன்ன இருந்தத.
வாய் ஏன் தெரியுமா கசக்குது?
ஆ,
டேப்லெட் சாப்பிட்றீல்ல, அந்த டேப்லெட் சாப்பிட்ற ரெண்டு நாள் அப்படிதான் இருக்கும், சரியா போயிடும்.
எனக்கு அது மட்டும்தான்.
காய்ச்சலுக்காகலாம் இப்படி உட்காரக்கூடாது. லைஃப்ல இன்னும் எவ்வளவு இருக்கு. ஆ காய்ச்சலா நீ வா, உன்னை ஒரு கை பாத்திரலாம்னு சொல்லணும். அப்ப காய்ச்சல் நம்மளை விட்டுட்டு போயிடும். லைவ் எக்ஸாம்பிள் உன் முன்னாடி நிக்கிறேன், என்னை பார்த்தா தெரியல. காலையில அவங்க அப்பா படுத்தின பாடல எனக்கு மயக்கமே வந்துருச்சு. இந்த மூணு நாள் எனக்கு டார்ச்சர். மயக்கம் வந்துச்சு. நான் படுத்தேனா நான் படுத்தேன்னா இந்த வீடு ஒண்ணும் ஆகாது, அப்படியே இருக்கும். ஏஞ்சி வேலை செஞ்சுட்டு தான் இருக்கேன்.
மார்னிங் தான் இங்கே தூங்குனீங்க.
ஆஹ் அதுக்கெல்லாம் பயப்படவே கூடாது. பயந்தாதான் இன்னும் நல்லா நம்மளுக்கு அதிகமா வரும். உன்கிட்ட தான் சொல்றேன்.
ம்
ம் பாசிப்பருப்பு கூட்டை வந்து நம்ம குக்கர்ல நாலு விசில் விட்டு இறக்கியாச்சு. நீங்க ஸ்மாஷே பண்ண வேண்டாம், அது நல்லா நல்லா மசிஞ்சிடுச்சு காயும் பாசிப்பருப்பும். ஸோ கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். ஸோ இப்போ கொத்தமல்லி போட்டாச்சு. போட்டுட்டு கூட்டை இறக்கிட வேண்டியதான். ஸோ இது கூட்டு வந்து சாதத்துல பிசைஞ்சு சாப்பிடலாம். இப்போ இதுவே நைட் இட்லிக்கு பாட்டிட்டு இருக்கேன்னா கொஞ்சம் மிஞ்சிச்சுன்னா கொஞ்சமா தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பு கொஞ்சம் மிளகா போட்டு சாம்பார் தூள் சேர்த்தா பாசிப்பருப்பு சாம்பாரை நைட்டுக்கு வச்சுக்கலாம். மிச்சம் இருந்தால் இருக்காது, எங்க வீட்டுல காலி ஆயிடும், மத்தியானமே காலி ஆயிடும்.
ம் அதான் நான் பருப்பு ரசம் தானே சாப்பிடும். சரி, வேணாம். ஆமா, வந்துருவேன். Bye guys. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. Bye guys.